அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த விஷ்ணு பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதியடைவோம், விஷ்ணுவின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஆராதனை செய்வோம் அச்சுதமூர்த்தியே, ஆராதனை செய்வோம் அச்சுதமூர்த்தியே, உன் அருளாலே அனைவருக்கும் கிடைத்திடும் கீர்த்தியே, உன் அருளாலே அனைவருக்கும் கிடைத்திடும் கீர்த்தியே, உன் அருளாலே அனைவருக்கும் கிடைத்திடும் கீர்த்தியே. பாராயணம் செய்வோம் நித்தம் உனது மந்திரத்தை, பாராயணம் செய்வோம் நித்தம் உனது மந்திரத்தை, பஞ்சாபகேசனே நீ தகர்ப்பாய் தந்திரத்தை, பஞ்சாபகேசனே நீ தகர்ப்பாய் தந்திரத்தை, பஞ்சாபகேசனே நீ தகர்ப்பாய் தந்திரத்தை. ஆராதனை செய்வோம் அச்சுதமூர்த்தியே, உன் அருளாலே அனைவருக்கும் கிடைத்திடும் கீர்த்தியே. நாராயணா உன்னிடம் கேட்டிடுவோம் வரத்தை, நாராயணா உன்னிடம் கேட்டிடுவோம் வரத்தை, நவநீதனே எமக்கு கூட்டிடுவாய் தீரத்தை, நவநீதனே எமக்கு கூட்டிடுவாய் தீரத்தை, தீராவினை தீர்த்து எம்மேல் காட்டிடுவாய் சீரத்தை, தீராவினை தீர்த்து எம்மேல் காட்டிடுவாய் சீரத்தை, திருமாலே எமக்கு நேசத்துடன் நீட்டிடுவாய் கரத்தை, திருமாலே எமக்கு நேசத்துடன் நீட்டிடுவாய் கரத்தை, திருமாலே எமக்கு நேசத்துடன் நீட்டிடுவாய் கரத்தை. ஆராதனை செய்வோம் அச்சுதமூர்த்தியே, உன்னருளாலே அனைவருக்கும் கிடைத்திடும் கீர்த்தியே. போராட்டம் தன்னை தடுத்து நீ நிறுத்து, பொல்லாத வஞ்சகத்தை அடித்து நீ தூரத்து, போராட்டம் தன்னை தடுத்து நீ நிறுத்து, பொல்லாத வஞ்சகத்தை அடித்து நீ தூரத்து, ஏராள தீங்கிழைப்போர் மடத்தினை அறுத்து, ஏராள தீங்கிழைப்போர் மரத்தினை அட மடத்தினை அறுத்து, எதிர்க்கும் துர்க்குணம் கொண்டோரின் நடத்தையை தீர்த்து, எதிர்க்கும் துர்க்குணம் கொண்டோரின் நடத்தையை தீர்த்து, ஏராள தீங்கிழைப்போர் மடத்தை நீ அறுத்து, ஏராள தீங்கிழைப்போர் மடத்தை நீ அறுத்து, எதிர்க்கும் துர்க்குணம் கொண்டோரின் நடத்தையை தீர்த்து, எதிர்க்கும் துர்க்குணம் கொண்டோரின் நடத்தையை தீர்த்து ஆராதனை செய்வோம் அச்சுதமூர்த்தியே. உன் அருளாலே அனைவருக்கும் கிடைத்திடும் கீர்த்தியே. பாராயணம் செய்ப்பு செய்வோம் நித்தம் உனது மந்திரத்தை, பஞ்சாபகேசனே நீ தகர்ப்பாய் தந்திரத்தை, பஞ்சாபகேசனே நீ தகர்ப்பாய் தந்திரத்தை. ஆராதனை செய்வோம் அச்சுதமூர்த்தியே. உன் அருளாலே அனைவருக்கும் கிடைத்திடும் கீர்த்தியே, கிடைத்திடும் கீர்த்தியே. நன்றி, வணக்கம்.